ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாய்மான சேனல் பார்க்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுகா பக்கத்தில் குளவாய்ப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வீடு வசதி இல்லாமல் தார்பாயை பொத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. நம்ம Thaai manasu channel மூலியமா அவங்களுக்கு பார்வையிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கான படிப்பு உதவிகள், சாப்பாடுக்கான சாப்பாடு உதவி எல்லாமே செஞ்சுட்டு வந்தோம். அந்த வீட்டில் இருக்க முடியாத காரணம் தார்பாயை பற்றி தான் வாழ்ந்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக நண்பர்கள் மூலியமா வசூல் பண்ணி நம்ம Thaai manasu channel பார்த்தீங்கன்னா 10வது வீடு நம்ம கட்டியிருக்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்கு தான் கட்டியிருக்கோம். இந்த வீடியோ வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பிள்ளைங்களுக்கு தான் நம்ம வீடு கட்டியிருக்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்காக வர்ற 15/12/2024 அன்னைக்கு நம்ம Thaai manasu channel அவங்களுக்கு ஒரு அந்த வீட்டை நம்ம பால் காய்ச்சி கொடுக்க போறோம். புதுமனை புகு விழா நடத்த போறோம். அந்த வீடியோ கண்டிப்பா நம்ம யூடியூப்ல பதிவு செய்யறேன். அவசியம் நீங்க முழுமையா பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. ஏன் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு நம்ம Thaai manasu சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களோ, நீங்க வீடியோ அதிகமா நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாவே எனக்கு போதுமானது. அதன் மூலியமா நான் இன்னும் எவ்வளவோ ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்ய காத்திருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்காக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் அவங்களுடைய பொற்பாதங்களை தொட்டி நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ அந்த 15/12/2024 அன்னைக்கு பால் காய்ச்ச போறோம் இல்லையா, அந்த 4 பெண் குழந்தைகளுக்கும் நம்ம Thaai manasu channel மூலியமா ஒரு சார் வந்துட்டு நீங்க என் சார்பா அந்த பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்துட்டோம். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்கிறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல வந்துட்டு அந்த இந்த பெரிய குழந்தை வச்சிருக்கேன் பாருங்க. இதுல பெரிய பாப்பா இருக்கு பாருங்க. கொஞ்சம் பெரிய பாப்பாவுக்கு தான் முதல்ல நம்ம ட்ரெஸ் வாங்கியிருக்கிறோம். கலர் நானாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பிள்ளைங்கள்ட்ட எதுவுமே கேட்கல. இது வந்து அந்த பெரிய பாப்பாவுக்கு நல்லா இருக்கா நண்பர்களே? இது வந்து பெரிய பாப்பாவுக்கு வாங்கியிருக்கிறேன். பேண்ட்டு அப்புறம் சால் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு போடுற பெண்களுக்கான அந்த ட்ரெஸ்ஸும் நம்ம வாங்கிக்கிறோம். இது வந்து அந்த பெரிய பாப்பாவுக்காக நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாப்பா இருக்கு. ரெண்டாவது பாப்பாவுக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம். எல்லாம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் நம்ம இது வரைக்கும் நம்ம 10 பேருக்கு நம்ம வீடு கட்டியிருக்கோம். இது வந்து இந்த ரெண்டாவது பாப்பாவுக்கு, இது வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். இவங்க 2 பேரும் தான் நல்லா இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் 2 பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க. சுடிதார் அந்த மாதிரி போட்டால் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க, அவங்களுக்கும் நம்ம ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அதாவது கழட்டிராத அளவுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இது மாதிரியே போட்டுக்கலாம். அப்படியே நம்ம இங்க பாருங்க, இப்படி தான் வாங்கியிருக்கிறேன் அந்த பிள்ளைங்களுக்கு. ஏன்னா அப்படியே மாட்டி விட்டா எதுவும் அந்த பிள்ளைங்களாம் கழட்டிக்கிறதுக்கு வேலை இல்லையா, இல்லை அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வாங்கியிருக்கிறேன். ஒரு பாவாடை அந்த பாப்பாவுக்கு, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பாப்பாவுக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம். அப்புறம் பாக்கி அந்த பாப்பாவுக்கு உண்டான ட்ரெஸ். அப்போ இன்னொரு பாப்பாவும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் அதே மாதிரி தான், அவங்களும் வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட அவங்க தான் அந்த பாப்பாவும். அவங்களுக்கும் சேம் அதே மாதிரி தான் நம்ம ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கேன். அந்த பாப்பாவுக்கும் இது வந்து பாவாடை, அந்த பாப்பாவுக்கும் அதே மாதிரி. ஏன்னா நம்ம மாட்டி விட்டோம்னா திரும்ப கழட்டிக்க கூடாது இல்லையா? அதனால ஏன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைங்களா இருக்கிறாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டாலும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு ரெண்டு பேருமே மாட்டி விட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். திரும்ப எங்கே பட்டன் கழட்டி விடுறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா நான் பெண் குழந்தைகள் பாதுகாக்கணும் நம்ம. அதனால வந்துட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கோம் நண்பர்களே. கலர் பிடிச்சிருக்கா? ஏன்னா அந்த பிரச்சனை எதுவுமே நான் கேட்கல. நம்ம தாய்மனை சேனல் மூலியமாக தான் நம்ம சூஸ் பண்ணி நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இது அந்த 4 பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைங்களுக்கும் வந்து இப்போ கொஞ்சம் குளிர்காலம், அதனால வந்துட்டு 4 பேருக்கு கொஞ்சம் பெட்ஷீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி 4 பேருக்குமே பெட்ஷீட் வாங்கியிருக்கேன். அந்த 4 பிள்ளைங்களுக்கும் பெட்ஷீட்டு, குளிர்காலம் பொம்பளை பிள்ளைங்க, அதனால வந்து 4 பேருக்குமே பெட்ஷீட் வாங்கியிருக்கிறேன். பெட்ஷீட் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மானா ரொம்ப அந்த பிள்ளைங்களை அந்த 2 மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களையும் வீட்டில் வச்சுக்கிட்டு அவங்க 100 நாள் வேலைக்கு போய் தான் அந்த குடும்பம் சாப்பிட்டாங்க, வேறு வழியே இல்லைங்க. அதனால அவங்க அம்மாவுக்கும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு சேலை எடுத்திருக்கோம். அப்புறம் அம்மாவுக்கு வேணா அவங்களுக்கு அந்த பாவாடை அந்த மாதிரி அம்மாவுக்கு வாங்கியிருக்கோம். அவங்க அப்பாவுக்கும் நம்ம ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அவங்க அப்பாவும் கொஞ்சம் அவரும் வேலைக்கு போக முடியல, ஏன்னா ஒரு பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய குடும்பம். அதனால தான் நம்ம அந்த மாதிரி வாங்கிட்டோம். அவங்க அப்பாவுக்கு ஒரு white shirt, full and white ஷர்ட்டும் அவருக்கு ஒரு வேட்டி நம்ம வாங்கியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு நம்ம பால் காய்ச்ச போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பால் காய்ச்ச அன்னைக்கு இவங்க எல்லாருக்கும் நம்ம சேனல் மூலியமா நம்ம வாங்கியிருக்கிறோம். ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இன்னொன்று, நீங்கள் நம்ம தாய்மன சேனல் முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்கான உதவிகளை செய்யறதுக்காக மட்டும்தான் நம்ம சேனல் துவங்கியிருக்கோம். நீங்கள் வீடியோ எந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு அதிகமாக ஷேர் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு ஊக்கம் தான் என்னை வந்துட்டு பல்வேறு ஏழை மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு தூண்டுதலாக இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி நான் அவங்கள்ட்ட அன்போட கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம இந்த நாள் கழிச்சு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா 15/12/2024 அன்னைக்கு நம்ம பால் காய்ச்ச போகிறோம். அதனால அன்னைக்கு கொண்ட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய் மனசு சேனலை நம்ம நினச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த தாய் மனசு சேனல் மூலியமாக அந்த பிள்ளைங்களுக்கு பீரோலு, அப்புறம் சின்ன ஒரு கட்டில், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த உங்களுக்கு ஏன்னா செய்யறதே செய்யறோம், நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்கு நல்லதாக வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கரண்ட் வேலையை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. கதவு ஜன்னலாம் போட்டு அதெல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. 15ஆம் தேதி 15/12/2024 சாயந்தரம் 6 மணிக்கு இந்த பிள்ளைங்களுக்கான முழு வீடியோவும் நம்ம தாய்மனை சேனல்ல வரும். நீங்க அதிகமா பார்த்து எனக்காக ஷேர் பண்ணுங்க. ட்ரெஸ் கலர்லாம் எப்படி இருக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா வாங்கியிருக்கனா அப்படின்றத நீங்க தான் எனக்கு வந்துட்டு கமெண்ட்ல நீங்க கமெண்ட் பண்ணணும். வீடியோ நீங்க முழுமையா பார்த்த அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் நம்முடைய தாய்மனை சேனல் மூலியமா மீண்டும் மீண்டும் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்றும் மக்களுக்காக நம்ம தாய் மனசு சேவைகள் செய்யவே காத்திருக்கு. உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம தாய் மனசு கொடுத்தீங்கனாலே போதும், பல்வேறு ஏழை மக்களுக்கு நம்ம தாய் மனசு சேனல் உதவும். ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்கள் அனைவருக்கும்.